நம்ம ஈரோட்டிலேருந்து சென்னைக்கு வள்ளி கும்மி ஆடுறதுக்கு ஒரு ப்ரோக்ராமுங்க. அதனால் நம்ம பஸ் ஒன்று அரேஞ்ச் பண்ணி இங்கேருந்து நம்ம அங்கே சென்னைக்கு போகிறோம். இந்த கும்மி பேர் பார்த்திங்கன்னா மீனாட்சி வள்ளி கும்மி, ஈரோடு மாவட்டத்தில் இருக்குங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் ப்ரோக்ராம் நடத்தணும்னு சொன்னதுனால இது மாதிரி அட்மின் நம்பர் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க, எப்படி அரேஞ்ச் பண்ணி எப்படி எங்கெங்கெல்லாம் நம்ம நடத்தலாம், எப்படி நடத்தலாம் அப்படின்னு டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ நைட்டு சென்னை இங்கேருந்து கிளம்பிங்க, அடுத்த நாள் காலையில் ப்ரோக்ராமு. ஸோ இங்கேருந்து கிளம்பி அடுத்த நாள் போனாங்க. இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லோரும் வந்ததுக்கப்புறம் தேங்காயெல்லாம் உடச்சி அதுக்கப்புறம் தான் கிளம்புனாங்க. அங்கே போகிற வழியில் ஃபுல்லாகவே நல்ல ஒரு சீனரி தான். ஆனால் மழை பயங்கரமான மழைங்க. ஸோ அந்த சீன் நீங்கள் பார்ப்பீங்க, அவ்வளோ மழை. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா சென்னை போய்க்கிறாங்க, அது போக விருதுநகர் போய்க்கிறாங்க, மதுரை போய்க்கிறாங்க. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள் ஊர்லேயே வந்து இது மாதிரி வள்ளிக்கும்மியை வந்து அரங்கேற்றம் பண்ணோன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், அட்மின் நம்பரை. உங்கள் ஊர்லேயும் வந்து இது மாதிரி மீனாட்சி வள்ளி கும்மியோ இல்லை சலங்கை ஆட்டமே வந்து நீங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணிக்கலாம். ஸோ ட்ரைனிங்கும் வந்து கொடுக்குறாங்க. ஈரோடு மாவட்டமாக இருந்ததுன்னா ஈஸியாக வந்து கொடுத்துருவாங்க. கொஞ்சம் வெளியூராக இருந்ததுன்னா அட்மினை காண்டாக்ட் பண்ணணும். அது உங்கள் ஊரில் வந்து மீனாட்சி வள்ளி கும்மி ட்ரைனிங் தரோம் அப்படின்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர் வந்து அவங்க சொல்லுவாங்க. பாருங்கள், மழைன்னு சொன்னீங்களா சென்னையில் எவ்வளோ மழை பாருங்கள், ரோட்டில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்க, அவ்வளோ மழைங்க நைட்டு. ஸோ எப்படி காலையில் மழையில் எப்படி இருந்தாலும் நம்ம மண்டபத்துக்குள்ளே தான் ஆடுற மாதிரி இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லைங்க.
தனம் தானே நானே நன்னே நானா.
காட்டை பீறியதம்மா மாறி அந்த சமயபுரம் எல்லையிலே தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானா.
கண்ணபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானா.
உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்ச எல்லையிலே தேவி.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானா.
கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானா.
பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தாயே.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானா.
சக்தி உமையவளே மாறி நானே நன்னா நானே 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 நன்னா. செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் நானே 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 நன்னா. செய்தார் தண்டபாணி என்றும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் ஆட்டமே, என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே. செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் நானே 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 நன்னா. செய்தார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம், என் சபையோரை வாழ்த்தி வணங்கிடுவோம். செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் நானே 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 நன்னா. செய்தார் கூடிய கூட்டமதில் கும்மியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம், என் சபையோரை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம். செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் நானே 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 நன்னா. செய்தார் மொட்டை அடித்து கை தட்டி கிரி சுற்றி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி. செய்தார் நானே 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 நன்னா. ஓர் நானே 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 நன்னா. ஏறாமலை ஏறி ஏழை உன்னை தேடி காலால் நடந்து வந்தேன், என் அப்பனே கால்வலி தீர்த்திடுவாய். செய்தார் தன்னானே நானே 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 நன்னா. ஓர் நானே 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 நன்னா. சண்முக நதியோரம் சரவண பொய்கையில் உன்முகம் காணுதையா, என் முருகையா உள்ளம் முருகுதையா.
பட்டாபிஷேகத்திலே பவனி சுத்தி வருவாளா, பட்டாபிஷேகத்திலே பவனி சுத்தி வருவாளா.
நாம் தன்னே தனனே நானே நானே நன்னா.
கொழுக்கு வளையல் கொழுக்கு வளையல் என்ன வளையுங்க, உந்தன் அழகுக்கேத்த நெறி வளையல சொல்லி போடுங்க. தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தனம் தானே நானே நன்னே நானே நானே. போடே பச்சை வளையல் பவள வளையல் என்ன வளையுங்க, அந்த பசுங்காப்பு கோண வளையல் சொல்லி போடுங்க. தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தனம் தானே நானே நன்னே நானே நானே. போடே பொட்டு வளையல் விற்கும் செட்டியாரையா, நீங்கள் போட்டவுடன் காசு வரும் செட்டியாரையா. தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தனம் தானே நானே நன்னே நானே நானே. போடே அழுக்கு வளையல் விற்கும் செட்டியாரையா, நாங்கள் அணிந்தவுடன் காசு வரும் செட்டியாரையா. தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தனம் தானே நானே நன்னே நானே நானே. போடே குலக்கொடியே மாறி கொழுந்தே கைய வீசடி, உந்தன் குணத்து கேட்ட நெறி வளையல சொல்லி போடுறேன். தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தனம் தானே நானே நன்னே நானே நானே. போடே எந்த ஊரு எந்த தேசம் செட்டியாரையா, நீயும் எங்கிருந்து இங்கே வந்ததை கூறுமை போதே. தன்னே நன்னே நானே நன்னே நானே நானே தனம் தானே நானே நன்னே நானே நானே. போடே தெற்கே தூரமே எந்த நூறுமே, என்னை என் பழனி நாதன் என்பார் எந்த பேருமே.
கத்தால வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நாம் காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் சிங்கம் புலி வாழுகின்ற அடர்ந்தவன காடு, அடர்ந்தவன காடு, நாம் சிங்காரமாய் கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் கடப்பார மம்முட்டிதன எடுங்களடா அண்ணா, அட எடுங்களடா தம்பி, நாம் காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் மானு ஒண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததாலே, அட ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தையாக.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நான்னா.
செய்தார் வள்ளி குளிதனிலே மானு வந்து ஈன, புலிமானு வந்து ஈன அந்த மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தை அழுக.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நான்.